ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். டுடே வந்து வினை எத்தனை வகைப்படும் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வினை வந்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை என்று நான்கு வகைப்படும். வினை எத்தனை வகைப்படும்? தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை என்று நான்கு வகைப்படும். வினை வாக்கியங்களை கண்டறிதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். தன்வினை, பிறவினை. ஃபஸ்ட்டு தன்வினையும் பிறவினையும் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தன்வினை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கபிலன் படம் வரைந்தான். கபிலன் படம் வரைந்தான். கபிலன் படம் வரைந்தான். கபிலன் படம் வரைந்தான் என்பது தன்வினை. கபிலன் படம் வரைவித்தான் என்பது பிறவினை. கபிலன் படம் வரைவித்தான் பிறவினை. கபிலன் படம் வரைந்தான். கபிலன் படம் வரைவித்தான். தாய், இரண்டாவது எடுத்துக்காட்டு பார்க்கலாங்க. தாய் உணவு உண்டாள். தாய் வந்து உணவு உண்டாள் என்று தன்மை என்றது தன்வினையை குறிக்கிறது. தாய் உணவு உண்பித்தாள். தாய் வந்து உணவு வந்து ஊட்டினாள் என்பது, உண்பித்தாள் என்பது பிறவினையை குறிக்கிறது. பாரதியார் கவிதை இயற்றினார். பாரதியார் கவிதை இயற்றுவித்தார் என்பது பிறவினை. பாரதியார் கவிதை இயற்றினார் என்பது தன்வினை. பாரதியார் கவிதை இயற்றுவித்தார் என்பது பிறவினை. கயல்விழி கயல்விழி ஆடினாள். கயல்விழி ஆடினாள் என்பது கயல்விழி ஆடினாள் என்பது தன்வினை. கயல்விழி ஆட்டுவித்தாள் என்பது பிறவினை. கயல்விழி ஆடினாள் தன்வினை. கயல்விழி ஆட்டுவித்தாள் பிறவினை. செல்வன் செல்வன் துயில் எழுந்தான் என்பது தன்வினை. செல்வன் துயில் எழு எழுப்பினான் என்பது பிறவினை. செல்வன் துயில் எழுப்பினான் என்பது பிறவினை. ஓகேவா ஃப்ரெண்ட்? இப்போ தன்வினை பிறவினை பற்றி மூ நாலு பார்த்தோம். எடுத்துக்காட்டு நாலு பார்த்தோம். தன்வினை என்பது கபிலன் படம் வரைந்தான் என்பது தன்வினை. கபிலன் படம் வரைவித்தான் என்பது பிறவினை. தாய் உணவு உண்டால் தன்வினை. தாய் உணவு உண்பித்தால் பிறவினை. பாரதியார் கவிதை இயற்றினார். பாரதியார் கவிதை இயற்றுவித்தார். கயல்விழி ஆடினாள். கயல்விழி ஆட்டுவித்தாள். செல்வன் துயில் எழுந்தான். செல்வன் துயில் எழுப்பினான் என்பது பிறவினை. ஓகேவா? அடுத்தது நம்ம செய்வினை பார்க்கலாம். செய்வினை, செயற்பாட்டு வினை இரண்டும் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
செய்வினை. நான் பாடம் படித்தேன். ஒரு செயலை செய்கிறத வந்து நம்ம அப்படியே வந்து சொல்கிறோம், அது வந்து செய்வினை. நான் பாடம் படித்தேன். என்னால் பாடம் படிக்கப்பட்டது அப்படின்றது செயற்பாட்டு வினை. படிக்கப்பட்டது அப்படின்னு வருது இல்லை, தூ என்று முடியறதால அது செயற்பாட்டு வினைன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் பாடம் படிக்கப்பட்டது. நான் பாடம் படித்தேன், என்னால் பாடம் படிக்கப்பட்டது. தன்வினை சொல் செய்வினை சொல்லும்போது நான் பாடம் படித்தேன்னு சொல்கிறோம். அதே செயற்பாட்டு வினைன்னு சொல்லும்போது என்னால் பாடம் படிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறது தான் செயற்பாட்டு வினை. மலர்ச்செல்வி நடனம் ஆடினாள். மலர்ச்செல்வி நடனம் ஆடினாள் என்பது செய்வினை. நடனம் மலர்ச்செல்வியால் ஆடப்பட்டது. நடனம் மலர்ச்செல்வியால் ஆடப்பட்டது என்பது பிறவினை. மலர்ச்செல்வி நடனம் ஆடினாள் என்பது தன் செய்வினை. நடனம் மலர்ச்செல்வியால் ஆடப்பட்டது என்பது பிறவினை. தாய் தாலாட்டு பாடினாள் என்பது தன் செய்வினை. தாலாட்டு தாயால் பாடப்பட்டது என்பது பிறவினை. ஜெயங்கொண்டார் பரணி இயற்றினார் தன்வினை. ஜெயங்கொண்டார் பரணி இயற்றினார் தன்வினை. பரணி ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது பிறவினை. பரணி ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது என்பது பிறவினை. ஜெயங்கொண்டார் பரணி இயற்றினார் என்பது செய்வினை. பரணி ஜெயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது என்பது பிறவினை. தேவி உணவு சமைத்தாள் என்பது தன் செய்வினை. உணவு தேவியால் சமைக்கப்பட்டது என்பது பிறவினை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாலு வினைகள், படிச்சுக்கோங்க நல்லா. தன்வினை பிறவினை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதில் வ நம்ம ஒரு செயலை வந்து நம்மளா சொல்கிறது வந்து தன்வினைன்னு சொல்லி சொல்கிறோம். அதே வந்து வரவித்தால், உண்பித்தால், ஏற்றுவித்தால், ஆட்டுவித்தால், தாள் என்று மீண்டும் எழுப்பினான், இந்த மாதிரி முடிகிறது எல்லாமே வந்து பிறவினை. செய்வினை என்பது ஒரு செயலை வந்து செய்கிறோம். அதே மாதிரி படித்தேன், நம்மளை நம்மளே சொல்லிக்கிறது வந்து படித்தேன். அந்த செயலை வந்து படிக்காமல் சொல்கிறது வந்து படிக்கப்பட்டது, ஆடப்பட்டது, பாடப்பட்டது என்று சொல்கிறது செயற்பாட்டு வினை. கபிலம்.